அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த உபசரிப்புக்கு மிகவும் பெயர் பெற்ற ஈரோடு வாழ் தமிழிசை பிரியர்களே, கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். நான் நாளைய தினம் அங்கு ஒரு சிறந்த ஒரு தலைப்பிலே சொற்பொழிவாற்ற வருகை தருகிறேன். நாடகமும் தமிழிசையும் என்ற தலைப்பில் நாடக மேடையிலே நாடக கலைஞர்கள் எவ்வாறு தமிழிசையை வளர்த்தார்கள் என்ற அந்த ஒரு சிறப்பான வரலாற்றினை நான் சில பாடல்களின் மூலம் உங்களிடம் பாடி காண்பித்து விளக்க முற்படுகிறேன். மிகவும் ரசனையான ஒரு தலைப்பு இது. இந்த தலைப்பிலே நான் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் வெளிநாடுகளிலும் கூட பேசியிருக்கிறேன். நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். எனவே சங்கீத வித்வான்கள் பரவலாக தமிழ் பாடல்களை பாடாமல் பிறமொழி பாடல்களை பாடிக்கொண்டிருந்த நிலையில் நாடகக் கலைஞர்கள் எவ்வாறு அந்த தமிழிசையை மேடையிலே வளர்த்தார்கள் என்பதுதான் வரலாறு. அதனை நான் உங்களுக்கு பாடி விளக்கம் தர முற்படுகிறேன். நீங்கள் அனைவரும் இந்த புதுமையான இந்த சொற்பொழிவுக்கு நீங்கள் திரளாக வருகை தந்து இந்த இனிய நிகழ்வினை நீங்கள் நேரில் அமர்ந்திருந்து கேட்டு ரசித்து இன்புறுமாறு பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழிசை. நன்றி, வணக்கம்.